இந்த கோகுலாஷ்டமிக்கு இனிப்பு குழிப்பணியாரம் எப்படி செய்யலான்னு பார்த்துட்டோம்னா, இந்த கப்புக்கு தான் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்து நாலு மணிக்கூர் ஊற போட்டு வச்சுருக்கேன். நாலு மணிக்கூர் கழித்து நம்ம தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் மாற்றி ஒரு சின்ன பழம் அதை வெட்டி போட்டுருங்க. ஒரு பிஞ்சு உப்பு, ஒரு கால் கப்பு தேங்காய், கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. இது கூட முக்கால் கப்பு வெல்லம், ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வைங்க. ரெண்டு மணிக்கூர் இருக்கட்டு. ரெண்டு மணிக்கூர் அப்படியே உங்களுக்கு உடனடியாக சுடணும்னா கொஞ்சம் பேக்கிங் சோடா போட்டு சுட்டுடுங்க. நல்லா பஞ்சு போல் வரும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு இல்லைன்னா வெள்ளை எள்ளு போட்டுடுங்க. இப்போ குழிப்பணியாரக்கல்ல அடுப்பில் வச்சு நல்லா சூடானதும் எண்ணெய் விட்டு, எண்ணெய் நல்லா சூடானதும் முக்கால் பாகம் அளவுக்கு மாவை விடுங்க. விட்டு ஒரு பக்கம் சிவந்ததும் திருப்பி போட்டுருங்க. நல்லா பஞ்சு போல் இனிப்பு குழிப்பணியாரம் ரெடி ஆகிட்டு. ரெண்டு பக்கமும் நல்லா சிவக்க வேக வச்சு எடுத்துருங்க. இந்த கோகுலாஷ்டமிக்கு இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். Thank you.